This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் எனைக் காக்கென்றுவந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசகன் மருகா வருக வருக. நேசக் குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக. சிவகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவச ரரரரரரா ரிவண பவச ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம. நிவப சரவண நிர நிர நிரண வசர வனபவ வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இணையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி யொவ்வும் குண்டலி யாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சூட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு திண்புயந் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராகும் இரு தொடையழகும் இணை முனந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகுண டிகு டிகு டிகுண டிகுண ர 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 ரி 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 டுடு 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 டு டுடு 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 டு டுடு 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 டு டுடு டுடு டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை ஆளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதியன் என்றதும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசில்கள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியனை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையுற தாக்க பாக்க பாக்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வாலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலைக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியரை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டெரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் எரிட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனகபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எம்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையர் புதைந்த வஞ்சனை தனியும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமன் அஞ்சனம் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குழந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பனை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது மோட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிர்புஞ்சுழலும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வளைப்பு பித்தம் சுளைசெயங்குணமும் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப் புருதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுகவன் படுகவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பரு அறை யாப்பும் எல்லா பிணியும் என்னை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடைத்தாய் கந்தா குகனே கதிர்வேலோனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மாமலரும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இறைச்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணா தோஷமும் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குறமகள் பெற்றவளேயாம் பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்று அடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலதேவ ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நானும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாக்கி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பதாறு உருக்கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டத்துக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பவர் சேர்ந்தங்க அருள்வார். மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வார். கந்தர் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்ததென உள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனைத்தடுத்தாட்கொள் என்றனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குறமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெச்சி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.